நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி. எப்போது தயிர் சாதம் தானா உங்கள் வீட்டில்? இல்லை இல்லை, அவங்க எல்லாம் சாம்பாரில் சாப்பிடுவாங்க, நான் மட்டும் தயிரில் சாப்பிடுவேன். ஹாய் ஹாய். இங்கே காற்று ஸ்டார்ட் ஆகிடுச்சி, மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி, தூறல். இன்றைக்கி கொஞ்ச நேரம் தான் பேச முடியும் போல். ஹாய், இரவு வணக்கம். இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க? எனக்கு இல்லை இல்லைப்பா, அது ஒருத்தருக்கு கொடுத்தா ஒருத்தருக்கு சண்டை வரும், தப்பு. இது வந்து என் தம்பி இங்கே இருக்கிறதுனால எங்கள் தம்பி கிட்ட இருக்குது, சரிங்களா? எதுவும் நினச்சிக்காதீங்க. எல்லாருமே நம்ம உறவுகள் தான், உறவுகள் தான். யாரும் எப்படி சொல்கிறது, யாருக்கும் யார் மனசு கஷ்டம் வரக்கூடாது. இது வந்து எங்கள் தம்பி இங்கே இருக்கிறதுனால என் தம்பி மட்டும் வச்சுட்டு இருக்கான். இப்போ என் தம்பி கொடுக்கலாம் இல்லை, என் தம்பி கிட்ட. அதே இன்னொருத்தர் இன்னொருத்தர்னா ஃப்ரெண்டுங்கிட்ட நண்பர்கிட்ட கொடுத்தா எல்லாருக்கிட்டேயும் ஒரே மாதிரி இருக்கணும். எல்லா உறவுகளும் ஒரே மாதிரி இருக்கணும். எல்லாருமே அண்ணா தம்பி அக்கா தங்கச்சிங்க தான். இருந்தாலும் நாளைக்கு சண்டை வரும். அதுவும் எனக்கு கொடுக்க தெரியாது, தம்பியே எடுத்துட்டான். அது எப்படின்னு எனக்கும் தெரில. அவன் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கான். அதை பற்றி எனக்கு தெரிய கூட தெரியாது. சாரி. ஹாய் ஹாய். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய். அப்படியா, நன்றி நன்றிப்பா. Hi hi hi. அங்கே மழையா? ஆமாம் ஆமாம், மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, தூறல். வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து புரியலையே, எனக்கு புரியலையாப்பா. கிஃப்டாக கொடுக்கிறாங்க, எனக்கு புரியலையே. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி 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 நன்றிப்பா. கோமலா தங்கம், நீங்கள் சௌக்கியமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், சூப்பராக பேசுகிறீங்க, நன்றி நன்றி. ஹாய் ஹாய். சிரிச்சா போட அழகா, நன்றி நன்றி. ஹாய் அத்தை. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
தமிழனா பொறுமையாக சொல்லுறாங்க. யார்? எப்படி இருக்கீங்க அத்தை? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi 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 Mathini hi. எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷில் இருக்கே. அப்படியா அப்படியா, சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஹாய், நல்லா இருக்கீங்களா அத்தை? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியாதோ? நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். சவுண்டாக பேசுங்கள். சரி சரிப்பா. உங்கள் அண்ணிக்கு இன்று பிறந்த நாள் தை. அப்படியா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்?